ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு Pension மற்றும் family pension சார்ந்து நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது பணியாளர் மற்றும் பயிற்சித்துறையின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு அவ்வப்போது அரசினுடைய ஓய்வூதியர் நலத்துறையின் சார்பிலும் சரி, பணியாளர் மற்றும் பயிற்சித்துறையின் சார்பிலும் புதிய புதிய விதிமுறைகள் அல்லது அவ்வப்போது வெளியாகக்கூடிய லேட்டஸ்டான அப்டேட்டுகளை வெளியிடுறது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது ஓய்வூதியர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான விதிமுறையை பணியாளர் மற்றும் பயிற்சித்துறைன்னு சொல்லக்கூடிய டிஓபிடி ஒரு புதிய விதிமுறையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறையானது ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிவாரணத்தை கொடுக்கும் அப்படின்னா எந்த விதமான மாற்றமும் இல்லை. பொதுவாக ஒரு அரசு ஊழியர் 60 வயதில் அவர் பணி நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா அவர் வந்து ஓய்வூதியராகிறாரு. ஸோ அவருடைய காலம் முழுமைக்கும் அவருக்கு வந்து அந்த அவர் பெற்று வந்த சம்பளத்தில் 50% அடிப்படை சம்பளத்தோடு சேர்த்து பிற அலவன்ஸ்லாம் சேர்த்து ஓய்வூதியமாக வழங்குவாங்க. இதான் வழக்கமாக இருக்கிற நடைமுறை. அண்ட் அவருடைய காலத்திற்கு பின்னர், அதாவது அரசு ஊழியருடைய காலத்திற்கு பின்னர் அவர் யாரை குடும்ப ஓய்வூதியராக நியமிக்கிறாரோ அவர்களுக்கு அந்த குடும்ப ஓய்வூதியமானது அவர் பெற்று வந்த பென்ஷனில் 50% வந்து அவர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படுறதான் வழக்கம். இந்த குடும்ப ஓய்வூதியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பணியாளர் மற்றும் பயிற்சித்துறையானது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த பெண் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கு கணவருக்கு பதிலாக தங்களுடைய குழந்தைகளை வந்து நாமினேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்குது. ஸோ இது எல்லா பெண் ஊழியர்களுக்கும் பொருந்துமான்னு கேட்டால் அது இல்லை. அதாவது ஒரு சில கேசஸில் உதாரணத்திற்கு அந்த சம்மந்தப்பட்ட பெண் ஊழியர் வந்துட்டு தன்னுடைய கணவரால் குடும்ப வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த கணவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது விவாகரத்து பெற்ற பெண்களாக இருந்தாலோ அல்லது கணவர் மீது வரதட்சணை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இந்திய தண்டனை சட்டத்தின் கீழே அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணினுடைய கணவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தால் வந்துட்டு கண்டிப்பாக அவர்கள் அந்த கணவருக்கு பதிலாக நேரடியாக குழந்தைகளை வந்துட்டு அந்த குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கான நாமினியாக நாமினேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நடைமுறையானது ஏற்கனவே வந்துட்டு நடைமுறையில் இருந்தாலும் கூட ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் நலத்துறையினுடைய மூலமாக மத்திய அரசு ஊழியருக்கு ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட தற்பொழுது இந்த வசதியானது அகில இந்திய சேவை ஆல் இந்தியா சர்வீஸில் இருக்கக்கூடிய பெண் அதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ அரசாங்கத்தினுடைய இந்த முடிவானது உண்மையிலேயே வந்து திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது சட்ட போராட்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த நடவடிக்கை அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் அவருடைய குழந்தைகளுடைய பாதுகாப்பு உரிமைகளை தீவிரமாக அதை சீரியஸாகவே ரொம்ப ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கடினமான காலங்களில் அவருக்கு நிதி ரீதியாக ஆதரவளிப்பது உறுதியளிக்கும் அப்படின்ற மாதிரியும் அரசாங்கத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது ஏற்கனவே வந்துட்டு மத்திய அரசு ஊழியர் நடைமுறை இருந்தாலும் கூட தற்பொழுது புதிதாக இருக்கக்கூடிய ஆல் இந்தியா சர்வீஸ் இருக்கக்கூடிய பெண் ஆஃபீஸர்ஸ்க்கும் வந்துட்டு இந்த வசதியானது புதிதாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.